இந்த உலகமே ஒரு பொருளை நோக்கி ஓடிட்டு இருக்கு. குறிப்பா இந்திய பெண்கள் இதன் மேல அலாதி அன்பும் காதலும் வச்சிருக்காங்க. அது என்ன பொருள் அப்படின்னா தங்கம் தான். இப்படிப்பட்ட இந்த தங்கத்துடைய அன்னோன் ஃபேக்ட்ஸை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம ஊர்ல எல்லாம் ஏடிஎம் மிஷின்ல போய் பணம் எடுக்கிறதுக்கு தான் நாம போவோம். சில சமயம் பணம் வருதோ இல்லையோ நல்ல காத்து வரும். சில சமயம் நாம எதிர்பார்க்குற ஃபுல் அமௌண்ட்டும் வராது. அப்படிதான் நம்ம ஊர்ல இருக்க ஏடிஎம் மிஷின்லாம் ஒர்க் ஆகுது. ஆனா துபாயில ஏடிஎம் மிஷின்ல தங்க கட்டி வருதாம். அதுவும் 10 கிராம் அளவுள்ள தங்க கட்டிய ஏடிஎம் மிஷின்லயே துபாய் மக்கள் எடுத்துக்கலாமா. ஒலிம்பிக் விளையாட்டு போட்டியில வாங்கக்கூடிய அந்த கோல்டு மெடல் மேல நிறைய பேர் ஆசை வச்சிருப்பாங்க. அது பலருடைய கனவும் கூட. அப்படிப்பட்ட அந்த கோல்டு மெடல் அவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா அந்த நாட்டுடைய ஹீரோவா இருக்கட்டும் ஹீரோயினா இருக்கட்டும் அவங்க தான் ஃபர்ஸ்ட். அப்படி அந்த ஹீரோ அல்லது ஹீரோயினுக்கு கொடுக்கக்கூடிய ஒலிம்பிக் கோல்டு மெடல்ல 1% மட்டும்தான் தங்கம் இருக்குமா. மீதம் இருக்கக்கூடிய 99% சில்வரும் காப்பரும் தான் கலந்துருக்குமா. 1912ல கொடுக்கப்பட்ட ஒலிம்பிக் கோல்டு மெடல் தான் ஃபுல்லா தங்கம்லே ஆன கோல்டு மெடலாம். இதுதான் கடைசியா கொடுக்கப்பட்ட கோல்டு மெடலும் கூடவா. இன்றைய நவீன காலத்துல நாம எது இல்லாம கூட இருந்துடலாம். ஆனா மொபைல் இல்லாம ஒரு நிமிடம் கூட நம்மளால இருக்க முடியாது. அப்படிப்பட்ட இந்த மொபைல்ல தங்கம் இருக்காம். இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா? ஆமா, 900 கிலோ எடையுள்ள பழைய போன்களை ஃபுல்லா கலெக்ட் பண்ணா அதுல ஒரு குறிப்பிட்ட அளவு தங்கம் இருக்குமா. அதுக்காக யாரும் அவங்க போனை உடைச்சு பாத்துறாதீங்க. ஐரோப்பிய கடல்ல பயணம் செய்யக்கூடிய மாலுமிகள் தங்களுடைய காதுல தங்கத்தோடு போட்டிருப்பாங்களாம். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்க வெறும் ஆடம்பரத்துக்காகவும் இல்ல அலங்காரத்துக்காகவும் போடப்பட்டது கிடையாதாம். அது கடல்ல பயணம் செய்யும் போது சில சமயம் இறக்க நேரிடலாம். அப்படி இறந்து விட்டா அவங்களுடைய இறுதி சடங்குடைய தேவைக்காக அவங்க சேமித்து வைத்த ஒரு பொருள் தான் இந்த தங்கத்தோடா. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரியா.